கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கங்க. இனி வந்துட்டு நம்மளை டைம் வேஸ்ட் பண்ணவே இல்லைன்னு வைங்களேன், மாஸ் காட்டிட்டாரு டேரக்டர். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம மணமகளா ரம்யா வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது தீபாவோட உருவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்க எல்லாருமே சுற்றி இருக்கவங்களாம் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ வந்துட்டு அண்ணே வேகமாக போங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே, அங்கே போலாட்டி வந்துட்டு என்னோட வாழ்க்கையே பாழாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்லிகிட்டே இருக்கா. ஏம்மா கொஞ்ச நேரமாக இந்த மண்டபம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல தீபா வந்துட்டு மண்டபத்தில் இறங்கி வெளியில் பார்க்குறாங்க. உள்ளே எல்லாமே வந்துட்டு கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்கவும் ஐயோ கடவுளே கல்யாணம் முடிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு வந்துட்டு தீபா ஓடுறாங்க. பார்த்தா ரம்யா வந்துட்டு மணமேடையில் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா கத்த எல்லாருமே வந்துட்டு தீபாவை பார்க்குறாங்க. எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக். என்னடா இது, இங்கே ஒரு தீபா இங்கே ஒரு தீபா, ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு பயங்கர கன்ஃபியூஸாக இருக்குது எல்லாருக்கும். தீபா வந்தது பக்கத்தில் அத்தை நான் தான் அத்தை தீபா, என்னை நம்புங்க அத்தை, இவ வந்துட்டு ஏமாத்துறா அத்தை உங்களை அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை நான் போய் உங்களை ஏமாத்துவேனா, இவ தான் அத்தை அந்த ரம்யா ஏற்பாடு பண்ண ஆளாக இருக்கும், இவ வந்துட்டு பொய் சொல்கிறா அப்படின்ற மாதிரி அங்கிட்டு வந்துட்டு ரம்யா நடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. இதெல்லாம் வந்துட்டு ரியா கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்கா. ஐஸ்வர்யாக்கா அள்ளு தாங்கலை, ஏன்னா ஐஸ்வர்யா தானே தீபா வந்துட்டு காட்டி கூப்பிட்றாங்கன்னு சொல்லி பொய் சொல்லி வெளியில் போய் ரம்யா கிட்ட மாட்டி விட்டுருப்பாங்க. அதனால ஐஸ்வர்யா ஐயோ வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பயத்தில் வந்துட்டு அப்படியே ஒரு இடத்துல ஒதுங்கி அண்டிட்டு நின்றுட்டு இருக்க, ஐயோ எனக்கு ஒன்றுமே புரியல, இதில் யாரு தான் என் மருமக, இது எப்படி ஒரே உருவத்தில் ரெண்டு பேர் இருக்க முடியும், சம்மந்தி நீங்கள் தான் வந்துட்டு பொண்ணை பெற்றவங்க, தீபா யாருன்னு உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் தான் சம்மந்தி எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அக்கா அண்ணி நீங்களாவது சொல்லுங்க, நான் தானே உண்மையான தீபா, எனக்கு என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலையா அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ சம்மந்தி எனக்கு வந்துட்டு புரியலையே, ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, இவளை நம்பாதீங்க, இவ தான் ஏமாத்துக்காரி, நான் தான் உங்களோட தீபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த துர்கா படத்தில் வர மாதிரி ரெண்டு மாற்றி மாற்றி நான் தான் துர்கா நான் தான் துர்கான்ற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அங்கிட்டு வந்துட்டு அம்பிகா மேம்மை காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு லைட்டாக வந்துட்டு மயக்க தெளியுது, தெளிஞ்சுதான் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக தலையை பிடிச்சி எழுந்து வர்றாங்க. அப்போ வந்துட்டு அபிராமி கூப்பிட்றாங்க, ஏன் அம்பிகா உன்னை தண்டி இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன், நீ எங்கே தான் போய்கிட்டு இருக்க, உன்னை காணாமல் எவ்வளோ வந்துட்டு பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா, இங்கே பாரு என்ன நடந்துட்டு இருக்குன்னு, உனக்காவது வந்துட்டு உண்மையான தீபா யாருன்னு வந்துட்டு கண்டுபிடிக்க முடியுதா தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ ஏன் தெரியாது, அதோ நிற்கிதே ஸ்டேஜில், அதுதான் உண்மையான தீபா இல்லை, இந்த பொண்ணு தான் உண்மையான தீபா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அம்பிகா மேம் சொல்கிறாங்க. ரெண்டு பேர் நான் வந்துட்டு ரெஸ்ட் ரூமில் இருக்கிறது தெரியாமல் மாஸ்க்கு கெட்டப்புன்னு பேசினாங்க. என்னடான்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தா இது கூட வந்துட்டு ஏதோ ஒரு பொண்ணு இருந்துச்சு. ரெண்டு பேர் வந்துட்டு மாஸ்க்கை போட்டு ஏமாற்றிட்டு இருந்திருக்காங்க. இப்போ பாரு உங்கள் எல்லாருக்குமே காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இது வேற பக்கத்தில் வந்து மாஸ்க் அவுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பதட்டத்தில் இருக்க அங்கே கூட்டத்தில் வந்துட்டு ரியா உட்காந்துட்டு இருக்காங்கல்ல, போச்சு சிக்குனா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்துட்டு அந்த பக்கம் எஸ்கேப் ஆகுற மாதிரி வந்துட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அம்பிகா மேம் அந்த மாஸ்க்கை பிடிச்சி கலட்டினா நம்ம ரம்யா நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்து எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. மைதிலி மீனாட்சிக்கா எரிச்ச தாங்கலை, நீ தான் என்னை அடிச்சி அடி அப்படின்ற மாதிரி மீனாட்சி கோவமாக இருக்காங்க. அத்தை நான் ஆரம்பத்தில் என்ன எனக்கு வந்துட்டு கன்ஃபியூஸ் இருந்துச்சு, தீபா வந்துட்டு நம்ம தீபா மாதிரியே நடந்துக்கல, ஒரு மாதிரி வினோதமாகவே நடந்துக்கிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் மீனாட்சி எனக்குமே குழப்பம் இருந்துச்சு, என்னடா எல்லாருக்கிட்டையும் அன்பாக நடந்துக்கிறவ இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்காளே நினச்சேன், சி இவெல்லாம் ஒரு பொம்பளையா இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்குவான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ அதே இதை வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன்னு சொன்னதுக்கு தான் என்னையும் மயக்க மருந்து வச்சு மயக்கமாக்கி அந்த ரூமில் ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டாளுக, பார்த்தா இங்கே நான் வர்றதுக்குள்ளே இவ்வளோ கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா வந்துட்டு என்னை கடத்திட்டு இந்த மாதிரி தான் பண்ண போகிறேங்க நீ என்கிட்டே வந்துட்டு சொன்னா, நான் வந்துட்டு அந்த ரவுடிங்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ வந்துட்டு திருந்தவே மாட்டியா, போலீஸ்கிட்ட வந்துட்டு பிடிச்சு கொடுத்தோம் இப்படி தப்பிச்சு வந்து என் மருமக வாழ்க்கையை பாழாக்க நினைக்கிறியே, சி நீலாம் ஒரு பொம்பளையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடி திட்ட ஆரம்பிச்சிட, நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணுறதுக்காக எந்த எல்லைக்கும் போவேன், இப்போ வந்துட்டு நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒத்த காலில் நிற்க பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.